ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மஸ்கோத் அல்வா செய்ய போகிறோம். மஸ்கோத் அல்வா பிடிக்கணுள்ளவங்க வீட்டிலே நீங்கள் என்ன செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மஸ்கோத் அல்வா. ஆனால் வாங்க போயாச்சுன்னா கொஞ்சம் தான் கிடைக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சோன்னா அதிகமான குவான்டிட்டியில் நமக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நான் இந்த அல்வா செய்கிறதுக்காக ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட விருப்பம் போல் ஹாஃப் தேங்காய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், எதுவும் பிரச்சனை இல்லை. தேங்காயை நல்லா நான் துருவி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் துருவலை அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றி ஒரே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கையால் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு இதுலேருந்து தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இதுதான் நம்மளோட முதல் தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் ரொம்ப திக்காக இருக்கும். முதல்ல இந்த மாதிரி கையால் பிசைஞ்சதுக்கப்புறமா அரிப்பு பயன்படுத்தி நம்ம அரிசி எடுத்துக்கணும். அடுத்ததாக ரெண்டாவது தேங்காய் பால். அதுக்காக நாம் ஏற்கனவே கையால் பிசைஞ்ச அந்த தேங்காயை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேங்காய் பால் எடுத்துக்கணும். அதுவும் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், முதல்ல கையால் பிசைஞ்சதை எடுத்ததுக்கப்புறமா அரிப்பு பயன்படுத்தி அரிசி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டாவதாக ரெடி பண்ண தேங்காய் பால் கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இவ்வளோ கலந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனால் நம்மளோட தேங்காய் பாலும் மாவும் கூட நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம அந்த கலவையை ஒரு அரிப்பை பயன்படுத்தி அரிச்சு எடுத்துக்கணும். அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டு நம்ம கேரமல் பண்ண போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரிட்டுருங்க. அதுக்கப்புறமா லைட்டாக கலர் மாற ஆரம்பித்ததும் லோ ஃப்ளேமில் ஆக்கிருங்க. இந்த அளவுக்கு கலர் மாறி வந்தால் போதும். இதுக்கப்புறம் வச்சிங்கன்னா இனி கருகி போயிடும். இப்போ நீங்கள் இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கும்போது இந்த கேரமல் வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாகும். பரவாயில்ல, இந்த மாதிரி கலர் விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக தண்ணி கூட நல்லா கலந்து வரும். இப்போ நாம் இதில் ஏற்கனவே நாம் கலந்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பால், கோதுமை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவோட அந்த கலவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது கூட இனிப்புக்காக ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் கூட கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே கெட்டியாயிரும். இப்போ இது கூட முதல் தேங்காய் பால் கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அல்வா எல்லாம் செய்யும்போது ஒரே ஒரு காரியம் மட்டும் கவனிச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்பூனால் கிளறதை விட ஒரு விஸ்கு வச்சு நீங்கள் கிளறுனீங்கன்னா அல்வா வந்துட்டு பெர்ஃபெக்டாக வரும். இது கூட நாம் நெய் எதுவுமே சேர்க்க மாட்டோம். இதிலேயே தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். அந்த தேங்காய் பாலில் உள்ள அந்த தேங்காய் எண்ணெயே போதும், கரெக்டாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா திக்காகும்போது நாம் அல்வா எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம்.
சூடாகும்போது அப்படியே திருப்பி வச்சிங்கனாலே சூப்பராக இலகி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடையிலேருந்து வாங்குகிற மாதிரியே இருக்கும். நம்ம கடையில் வாங்க போனால் கூட கம்மியாக தான் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் பெரியவங்க எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கடையிலேருந்து வாங்கின மாதிரி தான் இருந்துச்சு. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.